இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம் குழம்புக்கு. இப்போ ஜீரகம், மல்லி ரெண்டு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் மிளகு. இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா ரெண்டு நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவுனது எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் அதிகம் கலர் மாறணும்னு வேண்டாம். இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தாலே போதுங்க. இப்போ அதை ஆறவும் நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம எண்ணெய் கத்திரிக்காயை நம்ம எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கத்திரிக்காயை எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கத்திரிக்காயை நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க எண்ணெயில். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் அஞ்சாறு பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு தக்காளி. இப்போ முருங்கைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு சிம்மிலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம சிம்மிலே போட்டு வதக்கி எடுத்தாச்சுங்க. நல்லா காய் வதங்கியிருக்கு. இது கூட கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மிளகாய் பொடி. இப்போ நம்ம அரைச்ச மசாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இதில் நம்ம கத்திரிக்காயும் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா நம்ம மசாலாவை வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க.
நம்ம குழம்புக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ தக்கன நீங்கள் குழம்பு வச்சுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தக்கன தண்ணி ஊற்றி நீங்கள் கிரேவி குழம்பு வச்சுக்கோங்க. இப்போ ம மசாலா எல்லாம் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா? இப்போ உப்பு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. ஏற்கனவே நம்ம கத்திரிக்காயெல்லாம் எண்ணெயிலே நம்ம வதக்குனதான். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம் குழம்பு. இப்போ நம்ம குழம்பு பார்த்துக்கலாங்க. அருமையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டால் முட்டை குழம்பு கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டை கத்திரிக்காய் குழம்பு. இப்போ கொஞ்சம் நான் எண்ணெயில் மிளகாய் பொடி எடுத்துருக்கேங்க. அதை அப்படியே எண்ணெயில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம முட்டைக்கோஸ் பொரியலுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் போட்டிருக்கேங்க முட்டை கத்திரிக்காய் குழம்பு, அதோட லிங்க்கும் நான் தாரேன். இப்போ முட்டைக்கோஸ் பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு நறுக்குனது. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இதில் நான் நறுக்கி வச்ச முட்டைக்கோசையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கோஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம கோஸு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட நான் கொஞ்சமாக முட்டையில் உப்பும் மஞ்சள் பொடியும் ஒரு பிஞ்சு போட்டு அடித்து எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கோஸ் கூட எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. காய் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம முட்டை சேர்த்து கூட பொரியல் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நம்மளுடைய அருமையான கோஸ் முட்டை பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான லன்ச் மனுங்க இன்றைக்கி. சிம்பிளான லன்ச் மனு தான். இன்றைக்கி நம்ம ரொம்ப அருமையான ஒரு லன்ச் மனு ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்த்துருக்கோம். ரொம்பவே சிம்பிளான ஒரு லன்ச் மனு ரெசிபி தாங்க. கோஸ் முட்டை பொரியலும் ஒரு அப்பளம், நல்லா முட்டை கத்திரிக்காய் போட்டு ஒரு முருங்கைக்காய் போட்டு நல்லா புளிக்குழம்பு வச்சுருக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது கூட நீ நீங்கள் வேறு எதுவும் வச்சுக்கணும், அது உங்களுடைய விருப்பம் தாங்க. ரொம்பவே சிம்பிளான மனு தான். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.